வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சோலூர் மட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் சுகன்யா பிகாம். இவரது கணவர் கருப்பசாமி. இவர்களுக்கு சஷ்டிகா யூகேஜி வகுப்பு படிக்கும் மகள் மற்றும் இரண்டு வயது காருண்யா உள்ளனர். கருப்பசாமி கோவை மண்டலத்தின் கோத்தகிரி கிளையில் நடத்துனராக பணிபுரிந்து வந்தார். மாரடைப்பால் கருப்பசாமி உயிரிழந்தார். இதனால் கருணை வேலை கேட்டு சுகன்யா விண்ணப்பித்திருந்தார். அதோடு தனது குடும்ப கஷ்டத்தை விளக்கி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கோரிக்கை மனுவும் அனு- அனுப்பினார். அதில் ஓட்டுநர் பணி தவிர்த்து வேறு எந்த பணி வழங்கினாலும் சிறப்பாக மேற்கொள்வதாக சுகன்யா குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து சுகன்யாவிற்கு கருணை வேலை வழங்க போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கு முதல்வர் பரிந்துரைத்தார். சுகன்யாவின் கல்வி தகுதிக்கு ஏற்ப அவருக்கு உடனடியாக கருணை பணி வழங்க போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். இதனையடுத்து சுகன்யாவிற்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர் பணி வழங்கப்பட்டது. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் கோவை கோட்டத்தில் நீலகிரி கோத்தகிரி கிளையில் நடத்துனராக சுகன்யா பணியில் சேர்ந்தார். அவருக்கு நீலகிரி கோத்தகிரி பேருந்தில் நடத்துனர் பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரம்யாவுக்கு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் செல்வம் மற்றும் அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதுகுறித்து சுகன்யா தெரிவிக்கையில், கணவர் இறந்த நிலையில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தேன். என் கோரிக்கை குறித்து முதல்வருக்கு கடிதம் அனுப்பினேன். அதற்கு உடனடியாக பலன் கிடைத்தது. கணவர் ஓட்டுநராக பணிபுரிந்த கிளையிலேயே எனக்கு நடத்துனர் பணி கிடைத்துள்ளது. பெண்களால் அனைத்து பணிகளையும் திறம்பட செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக என் பணி இருக்கும். என்னைப் போல் பெண்கள் ஏராளமானோர் நடத்துனர் பணியில் சேர முன்வர வேண்டும் என்றார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.